நீட் நுழைவுத் தேர்வு போலி மருத்துவர்களைத்தான் உருவாக்குகிறது. அதனால்தான் நாங்கள் நீட் தேர்வை எதிர்க்கிறோம். நாம் தமிழர் கட்சி சீமான் பேட்டி. நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் ரீசண்டாக ஒரு ப்ரெஸ் மீட்டில் என்ன சொல்கிறாருன்னா, நீட்டுன்ற ஒரு விஷயம் இந்தியாவுக்கு தேவையில்லாத ஒன்று. அது மட்டும் இல்லாமல் அது போலி மருத்துவர்களை உருவாக்குது. பல லட்சக்கணக்கான மாணவர்களோட மருத்துவ கனவை நீட்டுன்ற தேர்வு வந்து அழிச்சிருக்கு. இந்தியாவிலேயே அதிக மருத்துவக் கல்லூரிகளை கொண்ட மாநிலம் தமிழ்நாடு தான். இந்த தமிழ்நாட்டு மருத்துவக் கல்லூரி சீட்டை வட இந்தியர்களுக்கு பகிர்ந்தளிக்கவே மத்திய அரசு இந்த நீட் எக்ஸாமை கொண்டு வந்திருக்கு. நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த மாணவர்களுக்கு இது பயனுள்ள தேர்வு அல்ல. இதை கூடிய சீக்கிரம் பேன் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நாம் தமிழர் கட்சி சார்பாக இந்த நீட் தேர்வை கடுமையாக எதிர்ப்பதாகவும் சொல்லியிருக்காரு. இந்த வீடியோவை பார்த்துட்ருக்க நீங்கள் உங்களோட கருத்து என்னன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங்.